மிஞ்சின சோத்துல தண்ணியை ஊற்றி மொதல் நாள் வச்ச குழம்போட மறுநாள் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொத்தரை வத்தை, கத்திரி வத்தை, சுண்டை வத்தை, மீன் குழம்பு, கறி குழம்புன்னு என்ன குழம்பு இருந்தாலும் மண் சட்டியில் போட்டு சுண்டை வச்சு மறுநாள் சாப்பிட்டா தயிரை ஊற்றி உப்பை போட்டு இறக்குனா சும்மா அமிர்த மாதிரி இருக்கும் கஞ்சி. யாரெல்லாம் குடிப்பீங்க? இப்போ கேப்பக்களி செய்யலாமா? மண் சட்டியில் கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அந்தளவு குவான்டிட்டி கேப்பை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நான் வச்சுருக்க மாதிரி மரக்கரண்டி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சில்வரை போட்டிங்கன்னா டப்பு டப்புன்னு மண் சட்டி வெடிச்சிரும், அப்புறம் வாங்கினதும் வேஸ்ட்டாக போயிடும். நானே மண் சட்டியை பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா உப்பை கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறம் தண்ணி அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்ருங்க. தண்ணி தாராளமாக ஊற்றினாலும் டக்குன்னு உஞ்சிரும், அதனால உறிஞ்சிரும், அதாவது கேப்பை வந்து உறிஞ்சிரும்னு நான் சொல்கிறேன். சரியா? நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு கட்டி எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி கிண்ட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக கேப்பக்களி ரெடி ஆயிரும். நாங்கள்லாம் 90s கிட்ஸாக இருக்கும்போது எங்கள் அம்மா வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கேப்பக்களி நல்லா தட தடன்னு கிண்டி ஒரு பெரிய தட்டில் போட்டு ஆற வச்சு அப்படியே நல்லெண்ணெயை ஊற்றி அது மேலே அப்படியே ஜீனியை போட்டு, இப்போ தாங்க நிறையா நாட்டு சக்கரை சாப்பிட்றோம், அப்போ ஜீனி தான் இருக்கும். சீனி இல்லாட்டி வெல்லம் எதையாவது நுணுக்கி அது மேலே போட்டு தருவாங்க. சண்டே காலையில் கொடுத்தா அந்த பட்டிமன்றம்லாம் ஓடும். அதையும் பார்த்துட்டு இந்த கேப்புக்களியும் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் நினச்சாலே எனக்கு அப்படியே என்னோடய பழைய நினைவுகளுக்கெல்லாம் போய் நாஸ்டாலஜிக் ஃபீல் வருது. யாரெல்லாம் என்னைய மாதிரி இருந்திருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி கேப்பை வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா களி மாதிரி சர்க்கரையெல்லாம் போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இது நான் தயிரில் ஊற்றி கரைக்கிறதுனால கெட்டியாகவே கிண்டுறேன். கேப்பை வெந்துருச்சுன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, கேப்பை நல்லா வெந்ததுக்கப்புறம் எப்படி வரும்னா, அல்வாலாம் கிண்டுனா தனியாக ஒரு மாதிரி நெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி அப்படியே நம்ம கரண்டி வச்சு கிண்டும் போதே தனியாக அப்படியே நகலும். அதோட கலரும் ஃபுல்லாக மாறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்சம் ஆறணுன்னே இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு காலையில் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு கையளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதோடையே தயிரையும் ஊற்றி உப்பையும் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. காலைல டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கிளம்பும் போது இந்த மாதிரி கேப்பக்களி குடிச்சா இதில் அயன் சத்தும் நிறையா இருக்குது, அதாவது இரும்பு சத்தும் நிறையா இருக்குது. இது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா, டப்பு டப்புன்னு ஒரு வாட்டர் கேனில் போய் அங்கே பாட்டு குடிச்சிக்கிட்டே வேலையை பாருங்கள். வீட்டில் இருக்கீங்களா, குடிச்சிக்கிட்டே வேலையை பாருங்கள். நம்ம உடம்புக்கு நல்லது தானே. ஃபேன்சியான ஃபுட்டெல்லாம் காலைல சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போது நம்மளுடைய கட் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். நைட்டு உரையும் ஊற்றியாச்சு, பசும்பால்லாம் நல்லா ஆடையோடு இருக்கான். லைட் ஆஃப் பண்ணியாச்சு, முடிஞ்சு விளாக்.